ஹலோ, டைம் என்ன? ஹலோ, உங்களை தான் மணி என்னன்னு கேக்குறேன்ல.
டேய், நீ ஊருக்கு புதுசா?
ஆமாங்க.
சைக்கிளை விட்டு இறங்கி நடந்து வாடா.
ஓஹோ, பக்கத்துல வந்தாதான் மணி சொல்லுவீங்களா?
போற வரவனுக்கெல்லாம் மணி பார்த்து சொல்றதுக்கு இது மணி கூண்டாடா? ஆறடி உயரத்துல இருக்கிற அரை இன்ச்சுக்கு ஒரு கடிகாரம் வாங்கி கட்டக்கூடாது? நாடே ரொம்ப கெட்டு போச்சு. ஒருத்தன் கடிகாரம் வாங்கி கட்டினா ஊருக்கே மணி சொல்லணும், ஒருத்தன் பேப்பர் வாங்கினா ஊரெல்லாம் உட்கார்ந்து படிக்கணும். போற போக்க பார்த்தா ஒருத்தன் பொண்டாட்டி கட்டினா போதும் போல் இருக்க.
ஏங்க இவ்வளவு பேசுறீங்களே, நான் உங்க சொத்துலயா பங்கு கேட்டேன்?
சொத்துல பங்கு கேட்டிருந்தா தர்மம்னு கொடுத்து தொலைச்சிருப்பேடா நாயே. நீ என்கிட்ட மணி கேட்டதாண்டா மன்னிக்க முடியாத குற்றம்.
அது ஏங்க அப்படி?
ஐயோ, எழுத படிக்க தெரியாத என்கிட்ட மணி கேட்கிறாயா இவன்? ஏன்டா நாயே சிரிச்ச?
இல்ல, எழுத படிக்க தெரியாதுன்னு சொல்றீங்களே, இங்கிலீஷ் பேப்பரை கையில வச்சு படிச்சிட்டு இருக்கீங்க.
இங்கிலீஷ் பேப்பர் நான் படிக்கிறேன்னா இல்ல படிக்கிறேன்னு போர்டு போட்டிருக்கேன்னா? மூஞ்சில சுள்ளுன்னு வெயில் அடிக்கிற பேப்பரை வச்சு மறைச்சிட்டு இருந்தேன். நீ ஊருக்கு புதுசு, என்னை பத்தி சொல்றேன் தெரிஞ்சுக்க. என் பேரு தர்மடி தர்மலிங்கம். காலையில எழுந்திருச்சா சாயந்தரத்துக்குள்ள பத்து பேரையாவது அடிப்பேன். வாரத்துல ஆறு நாளைக்கு அடிப்பேன். ஒரு நாள் சனிக்கிழமை விரதம், அன்னைக்கு யாரையும் கை நீட்டி அடிக்க மாட்டேன்.
உண்மையிலேயே நீங்க அதிசய மனுஷன் தாங்க.
ஆமாண்டா, படிக்காத மேதை, பணம் படைத்தவன் தர்மடி தர்மலிங்கம்னா இந்த கிராமத்து மூணு திசைகளுக்கு என்ன தெரியும்?
ஏன் நாலாவது தேதிக்கு தெரியாதா?
நாலாவது திசை சுடுகாடு, அங்க எப்படா என்ன பத்தி தெரியும்? இப்ப தெரிஞ்சுக்கடா, இந்தியாவில ரெண்டு அறிவாளிங்க. ஒன்னு ஜி டி நாயுடு, அவர் செத்து போயிட்டார். இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்கம். நீ எதுக்கு இந்த ஊருக்கு வந்த?
வாடகைக்கு வீடு பார்க்கலான்னு வந்தேன்.
எப்ப வர போற?
உங்ககிட்ட அடி வாங்கினதுக்கு அப்புறம் அந்த அபிப்பிராயத்தையும் மாத்திக்கிட்டேங்க.
நல்லா கேட்டுக்குங்க. ஒன்றரை லட்சம் ரூபாய் போட்டு கார் வாங்கி இருக்கிறேன். இதுல ஒழுங்கா கார் ஓட்ட தெரிஞ்சவங்க மட்டுமே வரலாம், அதுவும் வரிசையில் நின்னு வாங்க.
Good morning sir.
என்னடா உள்ள லொடலொட சத்தம்?
நேற்று ராத்திரி திரும்பி படுக்கும்போது ரெண்டு எலும்பு மிஸ்.
என்னது, படுக்கும் போது எலும்பு மிஸ் ஆயிடுச்சா? காருக்குள்ள உட்கார்ந்தா நீயே மிஸ் ஆகிடுவேன்.
நான் ஃபுல் டோசரே ஓட்டிருக்கேங்க.
ஏண்டா காத்துல பறக்கிற மாதிரி இருந்துட்டு நீ எல்லாம் என் கார் ஓட்ட வந்துட்ட. ராக்கெட் வாங்கினதுக்கு அப்புறம் சொல்லி அனுப்புறேன், அது வரைக்கும் ஏறு இருந்தா போய் ஓட்டு.
சுத்த டப்பா காரு.
என்னடா சொன்ன?
இல்ல டாப்பான காருன்னு சொன்னேன்.
இந்தியாவிலேயே ரெண்டு அறிவாளிங்க, ஒன்னு ஜி டி நாயுடு, இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்கம். ஏண்டா பாதி எரிஞ்ச தலையா?
நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ்ல
நாலடி தள்ளி நில்லு.
one two three four nineteen forty சிக்ஸ்ல
டேய், என்ன
Goa to Bombay, Bombay to Pondicherry ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
என்ன கழுதையா?
காரு தான்.
அதுக்கு முன்னால எங்க ஓட்டிட்டு இருந்த?
அதுக்கு முன்னால மில்கியில ட்ரக் ஓட்டிக்கிட்டு இருந்தேன்.
நல்லா பார், இது ட்ரக் இல்ல கார்.
முதலாளி, எனக்கு எப்படியாவது டிரைவர் வேலை கொடுத்துருங்க.
ஓ, நீ டிரைவர் வேலைக்கு தான் வந்தியா?
ஆமா
ஏண்டா நீ காரை சுத்தி வரவே நாலு நாள் ஆகும், ஏறி உட்கார மூணு நாள், ஓட்டுறதுக்கு ஒரு நாள், ஆக மொத்தம் எட்டு நாள் அதுலயே போயிடும். அப்புறம் நான் எப்படி போய் யார பாக்குறது?
ஆமா, நீங்க பாக்கலன்னா ஊர் அஸ்தமிச்சிடும்.
என்ன சொன்ன?
கவச்ச குண்டலத்தோட பிறந்த ராஜா மாதிரின்னு பொதுவா சொன்னேன்.
ஏன் சொன்னேன்னு பொதுவா சொல்றதுக்கு நீ யாரு, தலைவரா?
இல்ல, சும்மா சொன்னேன்.
அப்புறம் ஏன் சொன்ன? சும்மா எல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாது, மூடிட்டு போடா.
எத
எதை வேணாலும்.
டேய், என்ன கார் ஓட்ட வந்தியா?
ஆமா
டயர் உயரம் கூட இல்ல, நீ எல்லாம் டிரைவர் வேலைக்கு வந்திருக்க.
அண்ணே, நான் ஆக்சிலேட்டர் மீச்சனா.
நான் இப்படியே உடைஞ்சு போயிருவேன். காரே ஓட்ட தெரியாத பசங்க மத்தியில நான் ஒரு காரை வாங்கிட்டு அவசப்படுறேன்.
அண்ணே என்ன மறந்துட்டீங்களே?
ஓ ஆட நாயே, நீ ஆடுதான ஓட்டுவ, அதை எப்ப கத்துக்கிட்ட?
கார் ஓட்டுவாங்க, டவுன்ல போய் பழகிட்டுங்க.
ஒரு காரை பத்தின முழு விவரமா கிட்ட சொல்லு பாக்கலாம்.
காருன்னு இருந்தா நாலு கதவுங்க, நாலு டயருங்க, முன்னாடி இன்ஜினுங்க, பின்னாடி டிக்குங்க, அதுக்குள்ள நீங்க இல்ல காருக்குள்ள.
ம், என்ன டிக்குக்குள்ளையா? காரை பத்தின முழு விவரமும் உனக்கு தெரிஞ்சிருக்கு. உன்னை நம்பி காரை கொடுக்கலாம். புடி சாவிய ஓட்டு. டேய், இது என்ன செம்மறியாடா?
பழக்க தோசங்க.
வந்து ஓட்டுறா. ஏடா என்ன பண்ண?
ஈர மாத்தின.
கீரை மாத்தினியா? யார கேட்டு மாத்தின? நிறுத்த வண்டியா? நிறுத்து. வாடா வாடா. யார கேட்டு கீரை மாத்துன? யார் அப்பூட்டு கீரை நீ மாத்துன?
ஐயோ இருங்க, காரணமே அடிக்காதீங்க.
கீரை மாத்துவேன். ஏய் புடி, கீரை மாத்திட்டு ஓடியாரா. கீரை மாத்துற புடி புடி.
ஐயா தருமணி தருமணி அடிக்காரு, ஓடியாங்க.
அடிக்கிற போடா. ஏய் புடி, யார் வராது?
புடிங்க புடிங்க, இருங்க.
கிட்ட வராத. ஏய் வாடா.
ஐயோ கல்லு வீட்டுக்கார ஓடியாங்க. ஐயோ
அண்ணா விடுங்கண்ணே, ஏன் அவரை போட்டு அடிக்கிறீங்க?
கார்ல இருக்கிற கீரை மாத்திட்டாயா? நான் உள்ள இருக்கும் போதே கீரை மாத்தினுவேன். அப்புறம் கார் சக்கரத்தை மாத்துவான், இன்ஜினை மாத்துவான், மொத்தத்துல காரையே மாத்துவான். டேய்
இருங்க, ஈர மாதம் எப்படி வண்டி விட்டுங்க?
டேய், யாருகிட்டடா கதை விடுற? இந்தியாவிலேயே அறிவாளிங்க ரெண்டு பேர். ஒன்னு ஜிடி நாயுடு, இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்கம்.
ஐயா
ஓஹோ, ஏ ராகம் பாடாத பாட்டு பாடுப்பா.
ம் ஓய் குத்துற குத்துறேன்னு சொன்னீங்களே,
நெல்லு குத்தாமத்தான் போனீங்களே,
ஐயோ போடுற போடுறேன்னு சொன்னீங்களே.
சோறு போடாமத்தான் போனீங்களே.
ஏன்டா அடிச்ச?
நாங்க படிச்சேன்.
இத பாரா, என்கிட்ட அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத, ஒழுங்கா வா. குத்துற குத்துறேன்னு சொன்னீங்களே.
நெல்லு குத்தாமத்தான் போனீங்களே. ஐயோ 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 அம்மா, ஐயோ இருப்பா இருப்பா, இருப்பா, ஏன் பாடிக்கிற?
என்னடா அது விளையாடுறியா? ஏய், நான் என்ன செம்மறி ஆடாடா பின்னாடி இப்படி டொப்பு டொப்புன்னு போடுறேன்?
ஐயோ நீ என்ன அடிச்சிட்டு இல்ல, பின்னாடி ரொம்ப ஃபீல் பண்ணுவ. உயிர் காப்பான் தோழங்கிறத மறந்து விடாத. இந்தா உன் சவகாசமே எனக்கு வேணாம்.
டேய் போடுற சின்ன பையன் சிகரெட் குடிக்கிற, இங்கிலீஷ்ல திட்டுற. வாடாங்க,
எது கூப்பிட்டீங்க?
உன்னை அடிக்கணுங்கிற முடிவு பண்ணிட்டேன். இன்னைக்கு அடிச்சே தான் தீருவேன்.
இங்க வருங்க, காரணம் இல்லாம அடிக்காதீங்க.
ஆ, இவர் பெரிய மைசூர் மகாராஜா, காரணத்தை சொல்லிட்டு தான் அடிப்பாங்க.
நான் மகாராஜா இல்ல, மனுஷன்.
அத நாங்க சொல்லணும்னா நாயே எங்கடா போயிட்டு வர்ற?
பேங்க்ல போய் சேவிங் பண்ணிட்டு வரேன்.
ஓ, இப்பெல்லாம் நீங்க பேங்க்ல போய் தான் சேவிங் பண்றதா? ஏன் இந்த டப்பா மூஞ்சிய மரத்தடியில் உட்கார்ந்து ஒரு சின்ன கத்தியில சிரைச்சு கூடாதா?
நீங்க சொல்றது இந்த சேவிங், நான் சொல்றது இந்த சேவிங்.
நீ சொல்றது என்னது?
அப்படி கேளுங்க. இப்படி தெரியாத விஷயத்த என்ன போல அறிவாள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறணும்.
அறிவு கொழுந்து காக்குங்க.
சேவிங்கன்னா நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது செலவு, அதுக்கு இன்னைக்கே பணத்தை போட்டு வைக்கிறது பேர் தான் சேவிங்.
இன்னொரு சொல்லுங்க.
நாளைக்கு நம்மளுக்கு ஏதாவது செலவு வரும், அதுக்கு இன்னைக்கே பணத்தை போட்டு வைக்கிறது பேர் தான் சேவிங். ஐயோ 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 ஐயோ, ஏன் கடிக்கீங்க?
அப்படி கேளு. நாளைக்கு நீ ஏதாவது ஒரு தப்பு பண்ணுவ, அதுக்கு இன்னைக்கே நான் அடிச்சு வைக்கிறேன். இதுக்கு பேரு
ஐயோ ஐயோ.
போடா. இப்பவாவது தெரிஞ்சுக்கங்கடா, இந்தியாவுல ரெண்டே அறிவாளிங்க. ஒன்னு ஜிடி நாயுடு, இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்கம். கண்ணா, ஏன் கண்ணா அலற?
அப்பா
அப்பாவா? எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. இது வரைக்கும் நான் யாருக்கிட்ட எந்த தப்பும் பண்ணல. கண்ணா, நல்லா பார்த்து சொல்லு, நான் உங்க அப்பாவா?
மன்னிச்சிடுங்க, ஞாபகம் மறதியா சொல்லிட்டேன்.
நல்ல வேளை இந்த ஞாபகம் மறதி உங்க அம்மாவுக்கு வராம இருந்தா சரிதான். ஆமா, எதுக்கு கண்ணா நீ அலற?
என்ன ஒருத்த அடிச்சிட்டான்.
ஒன்ன ஒருத்தன் அடிச்சுட்டானா? அட பாவிங்களா, நாட்டினுடைய எதிர்காலமே உங்ககிட்ட தான் இருக்கு. யார் அந்த தேச துரோகி?
அதோ அங்க வரான அந்த கணக்கு புள்ள.
இவனா? டேய், எதுக்குடா நீ சிரிச்ச?
சிரிப்பு என் சொந்த பிரச்சனை.
ஆ, மத்தவங்களுக்கு எல்லாம் வாடகை பிரச்சனையா? இனிமே நீ சிரிச்சீன்னா செருப்பு தைக்கிற ஊசியால உன் வாயை தைச்சிருவேன். பையன் எதுக்கு அடிச்ச?
கணக்கு கேட்டேன், தப்பா சொன்னா அடிச்சேன்.
என்னடா கணக்கு?
சைபர்ல ஒண்ணு போகுமான்னு கேட்டேன்.
பையன் என்ன சொன்னான்?
போகும்னா.
ஏன் போகாதா?
என்னங்க, சின்ன பையன் தான் ஏதோ தப்பா சொல்றான்னா நீங்களும் முட்டாத்தனமா பேசுறீங்களே. சைபர்ல எப்படிங்க ஒண்ணு போகும்?
டேய், கடல்ல கப்பல் போகுது, வானத்துல ராக்கெட் போகுது, தண்டவாளத்துல ரயில் போகுது, ரோடு மேல பஸ் போகுது. கேவலம் சைபர்ல ஒண்ணு போகாதாடா?
எதுல எது போனாலும் சைபர்ல ஒண்ணு போகாதுங்க. இது வெள்ளைக்காரன் கணக்கு, உங்களுக்கு புரியாது.
இங்க பார், மழைக்கு கூட நான் பள்ளிக்கூடத்துல ஒதுங்குறது இல்ல. சைபர்னா என்ன, ஒண்ணுன்னா என்ன விளக்கு?
<laughs> அப்படி கேளுங்க. இத பாருங்க, இதுதான் சைபர்,
ம்,
இதுதான் ஒண்ணு.
இது சைபர், இது ஒண்ணு.
ஆமாங்க, சைபர்ல ஒண்ணு போகாதுங்க.
உன் கணக்கு என்ன? இப்ப என்ன போச்சு? என்ன போச்சு?
ஏங்க, வளையத்துல பேனா போகலாங்க, ஆனா சைபர்ல ஒண்ணு போகாது.
அரைஞ்சன்னா செவுத்துல போய் பல்லி மாதிரி ஒட்டிக்குவேன். இது என்ன என்கிட்ட வளையம்னா சொல்லி கொடுத்த, இத சைபர்னு சொல்லி கொடுத்த, இத ஒண்ணுன்னு சொல்லி கொடுத்த. பாத்தியா, சைபர்ல ஒண்ணு எத்தனை தடவை போய் வருதுன்னு. உன் கணக்கு தப்பு தானே? இப்போ புரிஞ்சுக்கங்கடா, இந்தியாவுல ரெண்டே அறிவாளிங்க. ஒண்ணு ஜிடி நாயுடு, இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்க. பையன் எத்தனை அடி அடிச்ச?
நாலடி அடிச்சாங்க.
பாக்கி மூணு அடி பையன் கிட்ட வாங்கி.
ஐயோ ஐயோ.
எதுக்கே கூப்பிட்டீங்க?
எத்தனை நாளைக்கு நீ வேலைக்காரியா இருப்ப? நீ ஒரு பணக்காரி ஆவணாமா?
என்னது, நான் பணக்காரியா? எப்படியா?
அதுக்கு பெரிய திட்டமே இருக்குது ராமாத்தா.
என்ன திட்டம்?
நல்லா கேட்டுக்க. நம்ம தர்மடி தர்மலிங்கம் எழுத படிக்க தெரியாத முட்டாள்.
அவர்கிட்ட நிறைய சொத்து இருக்கு, எக்கச்சக்கமான பணம் இருக்கு.
ராமாத்தா, இன்னைக்கு ராத்திரியே உன்னை அங்க வேலைக்காரியா சேர்க்கிறோம்.
ராவோட ராவ பணத்தை ராவுற, அத ரெண்டா பங்கு போடுற.
அஞ்சா பங்கு போடுறேன். மூணை இவங்க மூஞ்சில வீசிட்டு மீதி ரெண்டு பங்கோட நீங்க நானும் கல்யாணத்தை முடிச்சிட்டு துபாயில போய் ரெண்டு எண்ணெய் கிணறு வாங்கி செட்டில் ஆயிடுவோம்.
கந்தன் திருநீரணிந்தால் கண்டபிணி ஓடிவிடும், குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி வரும்.
மங்கா, ஏன் பாட்டு நிறுத்தின?
ராத்திரி நேரத்துல இந்த மாதிரி பாட்டியா கேக்குறது?
வேற எந்த மாதிரி பாட்டு?
இந்த மாதிரி. ராத்திரி நேரத்து பூஜையில், ராத்திரி நேரத்து பூஜையில், ரகசிய தரிசன ஆசையில், ஆ, ஆ, தினம் ஆராதனை.
ஏய், யாழு தருமடி தருமலிங்கத்தை மயக்கிறா.
ஏமாத்துற
பணத்தை ராவ போறா.
மன்னா, ஏன் பாட்டை நிறுத்தி விட்டீர்கள்?
கண்ணே, உன் இடை அசுவிலே மயங்கிய நானும் உன்னோடு கலக்கிக்க வேண்டாமா?
பச்சை கிளி முத்துச்சரம் முல்லை கொடி யாரு? பச்சை கிளி முத்துச்சரம்
என்ன ரூட்டையே மாட்டதா.
அண்ணி கைமாறுறா.
பேரில் வரும் தேவன் மகள் நீ.
நீ ஆடிக்கிட்டே இரு. அந்த பரதேச பசங்க வந்துட்டானுங்க, அவனை விரட்டிட்டு நான் இடையில வந்து பூந்துக்கிறேன். ஏண்டா பொண்ணை காட்டி என்கிட்ட இருக்கிற பணத்தை கொள்ளையடிக்கவா பாக்குறீங்க? நீங்க செட்டப் பண்ணி அனுப்புற ஆளு இப்ப என் கூட செட்டில் ஆகிட்டாடா. இப்ப அது புரிஞ்சுக்கங்க, இந்தியாவிலேயே அறிவாளி ரெண்டு பேர், ஒன்னு ஜிடி நாயுடு, இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்கம்.
அண்ணே, என் காதலி தான் கைவிட்டு போயிட்டா.
இவன் சோகத்தை மாத்துறதுக்கு சந்தோஷமா ஒரு பாட்டு போடுங்கன்னு.
அப்படி கேள்.
கட்டி சுத்தடா.
யாரியா நீங்க? சொல்லாம கொள்ள வர்றீங்க? யார் நீங்க? யோ யாரியா?
நான் தான் ரகசிய போலீஸ் ஒன் ஒன் ஃபைவ்.
நான் தான் சிபிஐ டைரி.
நான் தான் சிஐடி சங்கர்.
யோ என்னையா உங்க சொந்த பேரை கேட்டா சினிமா பேரா சொல்லிட்டு இருக்கீங்களே? அப்புறம் நானும் மலையூர் மம்பட்டியா மலைக்கள்ளன்னு ஆரம்பிச்சிருவேன். உண்மையிலேயே நீங்க யாரியா? சோப்பேன் தரணும்.
A is the father of B, but B is son of A. Who is B?
B is the wonderful calling the surprise of all Madras two.
என் துஜே கலியா தர்மேந்திரா உட்கார்.
ஐயோ இம்சிங் இது.
நாங்க வருமான வரி அதிகாரிங்க. உங்கள்ட்ட கருப்பு பணம் இருக்கிறதாக எங்களுக்கு தகவல் கிடைச்சது.
அத ராவிட்டு போக வந்திருக்கிறோம், அள்ளிக்கிட்டு போக வந்திருக்கிறோம்.
என்னது ராவிட்டா? ஐயோ அப்படி எல்லாம் என்கிட்ட ஒண்ணு இல்லைங்க.
ஐயோ,
பொய்.
மிஸ்டர், நீங்க பணம் கொடுக்கலைன்னா உங்க சொத்தை எல்லாம் ஜப்தி பண்ண வேண்டிய வரும்.
ஜெயில கல் உடைக்கணும்.
ஜெயில கஞ்சி குடிக்கிறியா இல்ல பணத்தை குடுக்கறியா?
ஐயா வேணாம் ஐயா, நான் பணத்தை எடுத்து கொடுத்துறேன்.
ஆ, என்ன கறிக்குழம்பு வாசனை அடிக்குது?
ஆமாங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, வாய்க்கு ருசியா சாப்பிடலாம்னு கறி குழம்பு வைக்க சொன்னேன்.
எங்க மூணு பேருக்கு ரெடி பண்ணு.
ஐயோ ஏண்டி, ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு ரெடி பண்ணு.
ஆ, நாங்க மூணு பேர் தானே இருக்கோம்.
இது ஆறு, இது மூணு ஒன்பது, இது ஒண்ணு பத்து. ஆக மொத்தம் இன்னைக்கு நாங்க பட்னி. நீங்க போய் சாப்பிடுங்க, நான் பணத்தை எடுத்து வைக்கிறேன்.
ஆ, ஆ, ஆஹா, செம்பரியாட்டு கறி ரொம்ப டாப்பு.
யோ, வெள்ளாட்டு கறியா?
குறும்பாடுங்கிறீங்க,
இல்ல செம்பரியாடுன்னு.
வெள்ளாட்டு கறிங்கிறேன்.
குறும்பாடுங்கிற
யோ, நம்மளுக்குள்ள எதுக்கியா சண்டை? இந்த வீட்டு கத்தை கட்டுறோமே. ஏங்க இது செம்பரியாட்டு கறி தானே?
இது வெள்ளாட்டு கறி தானே?
குறும்பாடு தானே?
ஏங்க ஆடு மேய்ச்ச எனக்கு தெரியாதா?
பின்ன ஆடு மேட்ச் உங்களுக்கு தெரியாதா? டேய் எந்திரா, கண்ணாடிகளை கழட்டுங்கடா. யார் நீ? உளர்னா உரிச்சிருவேன், உளராம சொல்லு.
சிஐடி சங்கர்.
நீங்க வருமான வரி அதிகாரிங்க. ஒரு துண்டு எலும்புக்கு நாய் அடிக்கிற மாதிரி மூணு பேர் அடிச்சிட்டீங்க. ஏண்டா மொச பிடிக்கிற நாய் மூஞ்சி பார்த்தா தெரியாதா? ஏய், இவன் மூஞ்சில குழம்பு ஊத்துடி போடா.
ஐயோ, மூக்குல ஊத்திட்டாளே.
வரேன் பிரதர்.
ஏய், நீங்க சிபிஐ டைரி. ம், ஏடா தூப்பிய, ஏடா மசுர, நல்லா காட்டுறா. இவன் மண்டையில ஊத்துடி. அடுத்து
ரகசிய போலீஸ் ஒன் ஒன் ஃபைவ்.
அந்த பேரை சொன்ன ஒரே காரணத்துக்காகத்தான் உன்னை நான் உயிரோட விடுறேன். ரொம்ப சிரிக்கிற, இன்னும் சிரி, இவன் வாயில ஊத்துடி போ. ஏய், என்னையாடா ஏமாத்த பாக்குறீங்க? இந்தியாவிலே ரெண்டே பேர் அறிவாளிங்க. ஒன்னு ஜிடி நாயுடு, இன்னொன்னு
நீங்க
நமச்சிவாயம் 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 நமச்சிவாயம்.
இமயமலை சாமிக்கு இமயமலை சாமிக்கு இமயமலை சாமிக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.
ஜெயமாரணி டிஸ்கோ சாந்தி டிஸ்கும் டிஸ்கோ.
டிஸ்கோம் டிஸ்கோம்.
சாமி எங்கேருந்து வருது?
இமயமலை அடிவாரத்துல இருந்து இசப்பல்லா குகையில இருந்து நேர வாடகை சைக்கிள்ல வரேன்.
சுவாமி பல்லக்கில் வராம ஏன் சைக்கிள்ல வந்தீங்க?
அது நாலு ஜீவங்களுக்கு கஷ்டம் இல்லையா?
சுவாமி எங்க ஊருக்கு வந்த நோக்கம் என்ன?
உங்க ஊர்ல நாலு மாசமா மழை இல்லை, ஆத்துல தண்ணி இல்ல, சரியான விளைச்சல் இல்ல, எங்க பார்த்தாலும் பசி பட்னி பிச்சை.
ஆமா சுவாமி, ஆமா இத போக்குறதுக்கு ஏதாவது பரிகாரம் உண்டா?
சுவாமி. இருக்கு மகனே இருக்கு. இந்த ஊர்ல ஒருத்தன் கோயில் நடத்துல வீட்டை கட்டிட்டு ஊரையே கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கான். அவன் வீட்டை இடிச்சு அவனை நாலு சாத்து சாத்துனீங்கன்னா இன்னையோட அந்த ஊரை பிடிச்ச போயிட போயிடும். நீங்க ஓஹோன்னு நல்லா இருப்பீங்க.
அப்படியா? நீங்க சொல்றதெல்லாம் உண்மைனா அந்த பாவி யார் சாமி?
அவன் வீட்டு திண்ணையில தான் நான் குத்திக்கிட்டு இருக்கேன். இன்னமா புரியல? அந்த கைத கசமாலம் தருமடி தருமலிங்கய்யா. அவனை அடிங்க, போய் இடிங்க.
அடி மாறி எம்மா, நீலி எம்மா, அடி நீலி எம்மா, ஏ சூலி எம்மா.
ஆ
ஏய், நான் மாரியாத்தா வந்திருக்கேன்டா. நான் குடியிருக்கிற இடமே இந்த தர்மடி தர்மலிங்கத்தோட வீடு தான்டா. இந்த வீட்டை நீங்க எல்லாம் இடிச்சீங்கன்னா நீங்க எல்லாரும் குஸ்னஸா போயிடுவீங்க.
ஆத்தா என்ன மன்னிச்சிரு ஆத்தா.
மன்னிச்சதோட மட்டும் இல்லடா, அதோட உங்களுக்கு ஒரு வரமும் கொடுக்க போறேன். அந்த திண்ணையில உட்கார்ந்து இருக்காரே சட்டித்தல சாமியார், அவன் சாதாரணமானவன் இல்ல, சக்தி வாய்ந்தவன். ஆயிரம் வருஷம் தவம் புரிஞ்சவன். அருகம்புல்ல புடுங்கி சாணியில ஊத்துனா அது எப்படி புள்ளையாரோ மாறுதோ அது மாதிரி அவன் மண்டையில் இருக்கிற மசுரை புடுங்கி உங்க வீட்டு பொட்டியில வச்சா பணமா மாறும், குடத்துக்குள்ள வச்சா வைரமா மாறும், கூடைக்குள்ள வச்சா தங்கமா மாறும். நீங்க எல்லாம் கோடீஸ்வரனா ஆகணும்னா அவன் மண்டையில இருக்கிற மசுரெல்லாம் புடுங்குங்கடா.
ஐயோ ஓடியாரா! ஐயோ நான் என்ன செய்வேன்? சீக்கிரம்டா சீக்கிரம்டா, ஜனங்கள்லாம் ஓடியாராங்களே. அம்மா
சுவாமி
மகனே,
இருக்கு சாமி. என்ன சாமி மண்டையெல்லாம் ஓனாய் கடிச்ச மாதிரி ரத்தம்?
மதுரபுரம் புடிங்கிட்டு போயிட்டாங்க.
பின்ன நீ செஞ்ச காரியத்துக்கு புதுசா மசுறு கொண்டு வந்தாடா ஓட்டப்பாங்க. டேய், என்ன தைரியம் இருந்தா என் வீட்டை இடிக்கவும் என்ன அடிக்கிறதுக்கும் ஊர் ஜனங்களை எல்லாம் ஏவி விடுவேன். சாமி எங்கிருந்து வருது? இமயமலையின் அடிவாரத்திலிருந்து வருது. அங்கே போய் செட்டில் ஆயிடுங்க சாமி.
ஐயோ ரொம்ப தூரமாச்சே.
அதுக்காகத்தான் இதை கொண்டு வந்திருக்கேன். போற வழியெல்லாம் பருத்தி கோட்டையும் புண்ணாக்கு பிச்சை எடுத்தா தின்னுட்டு போங்க.
ஐயா ஆ
டேய், என்ன எதுக்க நீ மட்டும் இல்லடா, எவனாலையும் முடியாது. போடா.
ஆ.
இப்போ தெரிஞ்சுக்கங்கடா, இந்தியாவிலேயே அறிவாளிங்க ரெண்டு பேர். ஒன்னு ஜிடி நாயுடு, இன்னொன்னு இந்த தர்மடி தர்மலிங்கம்.